வணக்கம். போடிநாயக்கனூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் திமுக ஹாட்ரிக் தோல்வி அடைந்துள்ளது. எனவே இந்த தொகுதியில் திமுக சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலோ அல்லது கூட்டணி கட்சி சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலும் சரி, இந்த முறை திமுக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்று அந்த தொகுதி நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டிப்புடன் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் இறுதியில் அல்லது மே மாத தொடக்கத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அநேகமாக வரும் மார்ச் மாதத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த சட்டசபை தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஒரு அணியாகவும், பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி ஒரு அணியாகவும், விஜயின் தமிழக வெற்றி கழகமும் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் போட்டியிட உள்ளன. இதில் விஜயின் தவெக தனித்து நின்றால் ஆளும் கட்சிக்கு எதிராக உள்ள வாக்குகள் பல கூறுகளாக பிரியும் என்பதால் எளிதாக திமுக வெற்றி பெறும் என அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இதனால் அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் விஜயின் தவெகவை தங்கள் கூட்டணியில் கொண்டு வர முயற்சித்தனர். ஆனால் இன்று வரை விஜய் எந்த பதிலும் கூறவில்லை. தனித்துதான் நிற்போம் என்று மட்டும் திட்டவட்டமாக கூறி வருகிறார். விஜய் தனித்துதான் நிற்பார் என்பது உறுதியாக உள்ளதால் திமுக உற்சாகமாக உள்ளது. ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை விட இந்த முறை எளிதாக பல தொகுதிகளில் வெல்ல முடியும் என திமுக நம்புகிறது. அதாவது கூட்டணி பலம் மற்றும் ஆளும் கட்சி என்ற பலம் ஆகியவற்றுடன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பல்வேறு தேர்தல்களில் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுள்ளது. எனவே இந்த நம்பிக்கை காரணமாக இதுவரை ஜெயிக்க முடியாத ஜெயிக்காத தொகுதிகளில் எல்லாம் இந்த முறை திமுக களம் கண்டு வெல்ல விரும்புகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேனியில் போட்டியிட்டு திமுக வெற்றி பெற்றது. இதேபோல் கோவை தொகுதியையும் கூட்டணி கட்சியிடமிருந்து வாங்கி திமுக வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் இந்த முறை அதிமுக வலிமையாக உள்ள தொகுதிகளிலும் வெல்ல வேண்டும் என்று திமுக முனைப்பு காட்டி வருகிறது. இதற்காக திமுக தேர்தல் பணிகளில் தீவிரமாக இறங்கியுள்ளது. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை அழைத்து தனித்தனியாக ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த வகையில் அவர் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் போடிநாயக்கனூர் மற்றும் சாத்தூர் ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகையில், உங்கள் தொகுதியில் கலைஞர் உரிமை தொகை பெறாதவர்களில் தகுதியானவர்கள் இருந்தால் அவர்களுக்கு உரிமை தொகை கிடைப்பதற்கு உதவிட வேண்டும். திமுக ஆட்சி ஏழாவது முறையாக அமைய வேண்டும். அதற்கு அனைவரும் ஒற்றுமையுடன் தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட வேண்டும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான விடியல் பயண திட்டம் உள்ளிட்ட நம்முடைய அரசின் சாதனைகளை தொகுதி முழுவதும் விளம்பரப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிர்வாகிகளிடம் கூறினார். போடிநாயக்கனூர் தொகுதியில் தொடர்ச்சியாக மூன்று சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றுள்ளார். அந்த தொகுதியில் திமுக ஹாட்ரிக் தோல்வி அடைந்துள்ளது. எனவே இந்த தொகுதியில் கண்டிப்பாக திமுக இந்த முறை வெற்றி பெற வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியாக கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் போடிநாயக்கனூர் தொகுதியில் நட்சத்திர வேட்பாளரை களமிறக்கவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளாராம். ஆனால் அந்த வேட்பாளர் யார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.